வேல் முருகனுக்கு ரோகரா. சிங்கப்பூர் தண்டாயுதபாணி துணை. ஆனைமுகன் தம்பியே அம்பிகை பாலனே அடியாரை காக்கும் பாலா, ஆறுமுக வேலனே அகிலத்தை காக்கவே அவனிதனில் உதித்த தேவா, தேவர்க்கு தேவனே தெய்வானை மணவாழா தேடி வந்து உனை பணிந்தோம். பணிந்தவர் துயரத்தை பறந்து வரும் மயிலேறி பாலிக்கும் தேவன் முன்னை மனதார பாடுவோர் மனையினில் எழுந்தருளி மகிழ்ந்தாட வைக்கும் பொருளே. சிங்கை நகர்தனில சிறப்பாக வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி துணையே. சிங்கப்பூர் நகர்தனிலே செம்மையுடன் நகரத்தார் சிறப்புடனே போற்றி வந்தார். சீரான திருப்பணிகள் சிங்காரமாய் செய்து சிரம் தாழ்த்தி வணங்கி நின்றார். வணங்கிடும் அடியார்க்கு வளங்கள் பல தருகின்ற வள்ளலே எங்குல தெய்வமே. சோதனைகள் வந்தாலும் வேதனைகள் தொடர்ந்தாலும் வேல்விடுக்கும் கவியமுதமே. உளமுருகி பாடுவோர் உளமெல்லாம் எழுந்தருளி உயர்ந்தோங்க வைக்கும் அரசே. சிங்கை நகர்தனிலே சிறப்பாக வீற்றிருக்கும் தண்டாயுத பாணி துணையே. சிக்கலை தீர்க்கின்ற சிங்கை நகர் முருகனே சீக்கிரம் வருக வருக. எக்கலைக்கும் மன்னனான எம் தலைவன் முருகனே எழுந்தோடி வருக வருக. இஷ்டமாய் வணங்குவோர் இல்லம் செழித்திட இருமாதர் உடை சூழ வருக வருக. கஷ்டமென வந்தவரின் கதறலை நிறுத்திட கணப்பொழுதில் வருக வருக. நாட்டமுடன் நகரத்தார் ஏற்றம் பல கண்டிட ஏறுமையில் ஏறி வருக. பாட்டமுதை தருவோரின் பார்வையில் நின்றிட பறந்தோடி வருக வருக. விழிநீரால் வணங்குவோர் வேதனையை துரத்திட வெள்ளி ரதமேறி வருக. வழி வழியாய் வம்சங்கள் வளர்ந்தோங்கி வாழ்ந்திட வடிவேலந்தி வருக. வழி வழியாய் வம்சங்கள் வளர்ந்தோங்கி வாழ்ந்திட வடிவேலேந்தி வருக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.